எது சுவாரஸ்யமான விஷயம் இல்லைன்னா கான்ட்ராவர்சியாக எதையாவது ஒன்று கிளப்பி விடும். அப்படித்தான் வந்து இந்த காக்கா கழுகு கதையை வந்து அவங்க இத்தனை காலமாக கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக இந்த கதையவே வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓட்டிட்டாங்க. என்னதான் வெளியே தெரியல, வெளியே காமிச்சிக்கலன்னு கூட உள்ளுக்குள்ளே அந்த பெயின் இருக்குல்ல. நேற்று வந்த சின்ன பையன் நம்ம பார்த்து இவனை வந்து நல்லா படிச்சுட்டு நடுறான்னு சொன்னால் கடைசியில் வந்து இவனையே நமக்கு போட்டியை நிப்பாட்டுறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்குல்ல. இல்லைன்னா அந்த லியோ விழாவில் தேவையில்லாமல் வந்து காக்கா கழுகுன்னு சொல்லி ஒரு ஜர்க்கு விட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு என்னமோ பெருசாக வந்து இவர் நக்கல் அடிச்சுட்டு தான் அவருக்கு நினப்பு. அதில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப வந்து அந்த கதையை சொன்னார்.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Bases Pay, secure digital payments with multiple features and great success rate.
வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் S Shankar அவர்கள். வணக்கம்.
வணக்கம் புத்தன்.
ஒரு பரபரப்பான ஒரு காலகட்டத்தில் நம்ம சந்திக்கிறோம்.
ஆமாம்
லால் சலாம் ஆடியோ லான்ச்சு, அதில் வந்து rajinikanthோட பேச்சு வந்து வழக்கம் போல் வைரல் ஆயிட்டு அது ஒரு விவாதத்துக்குரிய ஒரு விஷயமா மாறிட்டு, அந்த பேச்சு எப்படி உங்களுக்கு தோணுது?
ஆமாம் ம்
அது என்ன, அவர் என்ன சொல்ல வர்றாரு? அவர்
இல்லை, இதில் வந்து என்னென்னா ஹைலைட்டாக பேசுகிறது அவர் அந்த காக்கா கழுகு கதையை தான். இதுலேயும் அவர் வந்து ஜெயிலர் படத்தோட இசை வெளியீட்டு விழாவில் இந்த காக்கா கழுகு கதை சொல்லும் போதே அதில் ஒரு டிஸ்க்ளைமர் மாதிரி அவர் சொல்லுவார் rajini, நான் என்ன தான் சொன்னாலும் என்ன தான் விளக்கம் சொன்னாலும் இதில் காக்கான்னு அவரை சொல்லிட்டீங்க, கழுகுன்னு இவரை சொல்லிட்டீங்கன்னு நீங்களாக ஒன்று ஒன்று சொல்ல தான் போகிறீங்க. நான் எவ்வளோ சொன்னாலும் நீங்கள் வந்து அதை கேட்க போகிறதில்ல. சோஷியல் மீடியாவில் இதை வந்து வெவ்வேறு அர்த்தம் வச்சுக்கிட்டு நீங்களாக ஒன்று பேச போகிறீங்க அப்படின்னு வந்து அதில் ஒரு டிஸ்க்ளைமர் சொல்லியிருப்பார் rajini.
அப்படியெல்லாம் இல்லை
ஆமாம் ஆமாம் அப்படிலாம் இல்லை, இது பொதுவாக சொல்கிற கதை. இது பொதுவானா உயர பறக்கிற போது அதை காலை பிடிச்சி இழுக்க நாலு பேர் இருப்பாங்க, அந்த நாலு பேர் தான் காக்கா அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அவர் அதை சொன்னார். இதை நம்ம ஒன்று ரெண்டு இல்லை கிட்டத்தட்ட ஒரு பத்து வீடியோவில் நம்ம இந்த விளக்கத்தை நம்மளே கொடுத்துருப்போம். இருந்தும் கூட வந்து நம்ம மக்களுக்கு கண்டென்ட் பஞ்சத்தில் அலையிறாங்க அவங்க. எது சுவாரஸ்யமான விஷயம் இல்லைன்னா கான்ட்ராவர்சியாக எதையாவது ஒன்று கிளப்பி விடும். அப்படித்தான் வந்து இந்த காக்கா கழுகு கதையை வந்து அவங்க இத்தனை காலமாக கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக இந்த கதையவே வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஓட்டிட்டாங்க.
இல்லை, இன்னொரு வார்த்தை நம்ம சொல்லலாம், யூடியூப்பை வாழ வைத்த காக்கா கழுகுக்கு நன்றி.
நிச்சயமாக நிச்சயமாக யூடியூப்பை வாழ வைத்த காக்கா கழுகு தான், அதில் சந்தேகமே இல்லை. அதில் rajini வந்து நான் அவர் ஒரு அர்த்தத்தில் சொன்னாலும் இவங்களுக்கு தோணுன அர்த்தத்தில் தான் அதை எடுத்துப்பாங்க. அவர் என்னதான் விளக்கம் சொன்னால் கூட இவங்கெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க. அதைத்தான் வந்து அவர் இன்னொரு வாட்டி இந்த மேடையில் வந்து சொல்லியிருக்காரு. நான் யாரையும் வந்து குறிப்பிட்டு சொல்லலை, அப்படியே கூட வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி வந்து நான் காக்கான்னு விஜயையோ அல்லது வேறு யாரையுமே நான் குறிப்பிடலைங்கிறத அவர் ஓப்பனாகவே சொல்லிட்டார்.
மனசு கஷ்டமா இருக்குன்னு அவர் சொல்றாரு. அது மாதிரி பேசினது
ஏன்னா rajini சாதிச்சது எவ்வளவோ, அவர் இருந்த உய இருக்கிற உயரம் என்ன, அவர் கடந்து வந்த பாதைகள் என்ன, என்ன மாதிரி சவாலெல்லாம் அவர் தாண்டிப்பார். வேற எந்த நடிகராவது rajini மாதிரியான சவால்களை சந்திச்சிருந்தா செத்து போயிருப்பாங்க. நான் உண்மையாக சொல்ல மனசார சொல்கிறேன், வேற எந்த நடிகராவது rajini அளவுக்கு சோதனைகளை சந்திச்சிருந்தா ஆள் இந்த உலகத்திலே இருந்திருக்க மாட்டான். அந்த அளவுக்கு மோசமான சோதனைகள்ல தாண்டி rajini வந்தார். ஏன் நம்ம திரும்ப திரும்ப ரஜினியை பற்றி உயர்வாக பேசுகிறோம், அவர் செஞ்ச சாதனையை பெருசாக சொல்கிறோன்னா மற்ற எல்லாருக்கும் பேக்கிங் இருந்தது. கமல்ஹாசன் என்ன பண்ணாலும் ரெண்டு கையிலையும் தூ தாங்கி பிடிப்பாங்க. கமல்ஹாசன் திட்டினா கூட தாங்கி பிடிப்பாங்க, துப்புனா கூட கையில் ஏந்திப்பாங்க. rajini அதையே வந்து நல்ல மாதிரி சொன்னால் கூட யாரும் கேட்க மாட்டாங்க. அவர் என்னதான் உயர்வாக சொன்னால் கூட வந்து அதுக்கு ஆயிரம் அர்த்தம் கற்பிப்பான். அவரை க அவர் காலை கீழே இழுத்து விடுறது தான் ட்ரை பண்ணுவான். அந்த மாதிரியான ஒரு உலகம், அவ்வளோ பாரபட்சமான ஒரு உலகத்தில் rajini வந்து நாற்பத்தி ஒம்பது வருஷமாக வந்து அந்த நம்பர் ஒன் இடத்துல நிற்கிறார். எவ்வளோ பெரிய சாதனை அது. அதைத்தான் வந்து அவர் அப்படி நினச்சி பார்க்குறாரு. நாற்பத்தொம்பது வருஷம் இவ்வளோ பெரிய அச்சீவ் பண்ண rajinikanth எங்க, நேற்று வந்த சின்ன பையன் விஜய், அவரை பொறுத்த வரைக்கும் அவர் தர்மத்தின் தலைவன் படம் நடிச்சிருக்கும் போது பதிமூணு வயசு பையனா என்னை வந்து பார்த்தாரு விஜய், அவங்க அப்பா கூட்டின்னு வந்து காமிச்சாருன்னு சொல்கிறாரு. rajini ரேஞ்ச் என்ன தர்மத்தின் தலைவனில் the number one super star of India அந்த டைம்லேயே rajini.
படிச்சுட்டு வா தம்பி அப்படின்னு சொன்னதா அந்த பேச்சில் இருக்கு.
பதிமூணு வயசுல வந்து பார்க்குறான் அந்த பையன், நல்லா படிடா, முதல்ல படிச்சுட்டு நீ வா, நீ அப்புறமா நடிக்கவா, நீ நினச்ச உயரத்தை வருவன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணி வாழ்த்தி அனுப்புகிறார். அவனை வந்து இவர் கூட கம்பேர் பண்ணால் உண்மையிலே எவ்வளோ வலி இருக்கும் ஒரு ஒருத்தருக்கும். என்னதான் வெளியே தெரியல, வெளியே காமிச்சிக்கலன்னு கூட உள்ளுக்குள்ள அந்த பெயின் இருக்குல்ல. நேற்று வந்த சின்ன பையன் நம்ம பார்த்து இவனை வந்து நல்லா படிச்சுட்டு நடுறான்னு சொன்னால் கடைசியில் வந்து இவனையே நமக்கு போட்டியை நிப்பாட்டுறாங்களே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் எல்லாருக்குமே இருக்குல்ல. ரஜி rajini அதை வெளிப்படையாக சொல்லே தவிர வேறு வார்த்தைகள் அதை சொல்றாரு அவர்.
அதை தான் அவர் அதான் சொல்றாரு, விஜயே விஜய்க்கு போட்டி விஜய் தான், எனக்கு போட்டி நான் தான், ரெண்டு பேரையும் கம்பேர் பண்ணாதீங்க.
ஆ அவ்வளோதான், அவ்வளோ. இதை எனக்கு போட்டி நான் தான்றதை rajini எப்போ சொன்னார் தெரியுமா? இப்போ சொல்லலை அவரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுல நடிகர் திலகம் சிவாஜி கணேசனை மேடையில் வச்சுக்கிட்டு சொல்றார். சிவாஜி கணேசன் அந்த மேடையில் உட்கார்ந்துட்டு இருக்காரு. அந்த தயாரிப்பாளர் சங்க நிகழ்ச்சி அது. அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை விருந்தினர் அவர். அந்த நிகழ்ச்சிக்கு சிவாஜி இவர் rajini வந்து பேசுறாரு. அப்போ முத்து படத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு அவர். அந்த முத்து கெட்டப்போடே வந்திருப்பார் அந்த ஸ்டேஜுக்கு. அப்போ வந்து rajini வந்து சொல்றாரு, நான் ஒரு நிகழ்ச்சியில் அப்பாவை பார்த்தேன், சிவாஜி கணேசனை பார்த்தேன், பார்த்ததும் என்னை பார்த்துட்டு என்னடா அப்பாவுக்கு போட்டியா அப்படின்னு என்னை கேட்டார். என்னன்னா அவர் தாடி வச்சிருப்பார் சிவாஜி வந்து. அப்போ தாடி அவருக்கு ஃபுல்லாக தாடி, இந்த நடுவில் மட்டும் கொஞ்சம் வெள்ளையாக இருக்கும், அது ஒரு ஸ்டைலாக இருக்கும் அது.
ஆமாம், ஒயிட் இருக்கும். ஆமாம், ஸ்டைலாக வச்சுருந்தாரு.
அதே மாதிரி வந்து rajini அந்த டைமில், அதாவது அந்த பாஷா, அப்புறம் அதே மாதிரி இந்த முத்து, இந்த டைமில் வந்து வெளியில் வரும்போது அந்த மாதிரி தாடியோட தான் வருவார். அதில் செவாலியே அந்த விருது வழங்கின அந்த விழாவில் வந்து ரஜ rajini வந்து வராரு. கிட்டத்தட்ட சிவாஜி கெட்டப்பில் தான் இருக்கார் அவர் பார்க்கறதுக்கு. அதனால் வந்து கேட்டாரா, என்னடா அப்பாவுக்கு போட்டியை வந்து நீயும் தாடி வச்சுட்டியா அப்படின்னு கேட்டாராம். அதை அந்த மேடையில் சொல்லிட்டு rajini சொல்கிறாரு, நான் யாருக்குமே வந்து போட்டி கிடையாது, யாரையும் நான் போட்டியை நினைக்கிறது கிடையாது, எனக்கு நான் தான் போட்டி, என் வழியில் நான் போயிட்டே இருக்கேன், என் வழி யார் வழிக்கு நான் குறுக்கிடுறதில்லை, யார் வழியில நான் குறுக்க போகிறதில்ல, என் வழியில் யார் வந்தாலும் நான் அதை விடுறதும் இல்லை அப்படின்னு சிவாஜியை வச்சுட்டு அந்த மேடையில் rajini சொல்லுவார். நைன்டி ஃபைவ்ல அது ஓகேவா? அதைத்தான் வந்து அவர் அன்னைக்கே சொல்றாரு, எனக்கு போட்டி நான் தான், நான் யாரையும் போட்டியை நினைக்கிறது இல்லைன்ட்டார்.
இதுக்கு இடையில வந்து ஐஸ்வர்யாவுக்கும் ஒரு கவலை இருக்கு. என்னன்னா, அவங்க rajinikanth வந்து ஒரு சங்கின்னு சொல்லும் போது எனக்கு ரொம்ப கோபமா வரும், அவர் சங்கி கிடையாது அப்படின்னு அவங்க ஒரு விளக்கம் வேற அளிச்சிருக்காங்க.
ம் ம் அப்போ
இதை இந்த ரெண்டு இது ரெண்டுக்கு விளக்கம் வந்திருக்கு இப்ப.
அப்போ சங்கின்றது எந்த அளவுக்கு மோசமான வார்த்தை பார்த்தீங்களா? சங்கின்றவனை வந்து ஒரு மனுஷனா கூட மதிக்கிறது இல்லை அப்படின்னு தான் அர்த்தம். ச ஒரு சங்கி என்பவன் இந்த சமூகத்தில் மனிதனாக கூட மதிக்கப்படுவதில்லை அப்படின்னு தான் அர்த்தம். சங்கிகள் அந்த அளவுக்கு மோசமானவர்கள், மனித குலத்துக்கு விரோதமானவர்கள் அப்படிங்கிற ஒரு பார்வை வந்து வந்துருச்சு எல்லாருக்குமே. அது rajinikanthனு இல்லை, எவ்வளோ பெரிய ஆடாக இருந்தாலும் ஒரு சங்கி அவன் மதவாதின்னு சொன்னால் அவனுக்கு மரியாதை அவ்வளோதான் அப்படிங்கிறது. அது வந்து ஐஸ்வர்யாவை பொறுத்த வரைக்கும் வந்து உறுத்தலாக இருக்கா, தன்னுடைய அப்பாவை சங்கின்றாங்க, மதவாதின்றாங்க. ஆனால் உண்மையில் வந்து ஒரு ஆன்மீகவாதி அப்படி தான் அவர் வந்து சொல்கிறார். எல்லாரும் பெரும்பாலும் அப்படி தான் பார்க்குறாங்க. ஆனால் ஒரு செக்ஷன் ஆஃப் பீப்புள் வந்து rajini சங்கின்னு பார்க்குறாங்கல்ல, சங்கின்னு சொல்கிறாங்கல்ல, அது அந்த பெண்ணுக்கு வந்து அவ்வளோ வருத்தமாக இருக்குது.
இல்ல அவர் சங் அதான் சங்கின்னு சொல்லியிருந்தா லால் சலாம் படத்துல நடிச்சிருக்க மாட்டாரு அவரு.
அதை அவங்க குறிப்பிடுறாங்க நிச்சயமா. ஏன்னா அந்த படம் லால் சலாமுங்கிறது வந்து மதவாதத்தை சொல்கிற படம் இல்லை, மதவாதத்துக்கு எதிரான ஒரு படம். அரசியல் அந்த விளையாட்டில் அரசியலை கலக்கிற அந்த ஒரு ஈனத்தனத்தை எதிர்க்கிற ஒரு படம் அது. அப்படி ஒரு கேரக்டரில் வந்து விரும்பி போய் நடிக்கிற rajini. இதில் ஒன்று கவனிக்கணும், தன் அப்பாவுக்காக உருவாக்கப்பட்ட பாத்திரம் அல்ல அது. ஐஸ்வர்யா வந்து தன் அப்பாவுக்காக அந்த பாத்திரத்தை உருவாக்கலை. இந்த கதையை அவங்க ரெடி பண்ணிக்கிட்டு பல ப்ரொடியூசரை பார்த்ததா சொல்கிறாங்க. பல தயாரிப்பாளர்கள் நான் பார்த்தேன். அந்த டைமில் நான் rajinikanth பொண்ணுங்கிறதுக்காகவே எனக்கு யாரும் வாய்ப்பு கொடுத்துடல. எல்லார்கிட்டையும் கேட்ட எல்லாரும் rajinikanth பொண்ணுன்ற மரியாதை கொடுத்தாங்களே தவிர வாய்ப்பு தரல எனக்கு அப்படின்ட்டாங்க. ஆனால் rajini வந்து அந்த கதையில் இருக்கிற அந்த குறிப்பிட்ட பாத்திரம் நல்லா இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னு அவராக விரும்பி வந்து அதை ஏற்றுக்கிறார். அவர் எப்படி நீ சங்கின்னு சொல்லலாம் மனசுக்கு. இன்னொன்று, அவர் பொதுவாகவே வந்து அவர் எப்பயுமே இந்த கோயில் அந்த கோயில் இந்த சர்ச்சு மசூதி அப்படின்னு வித்தியாசம்லாம் பார்க்குறது. நீங்கள் சமீபத்தில் கூட பார்த்துருக்கலாம், அவர் ரஹ்மான் கூட போயிட்டு அந்த மசூதியில் போய் தொழுகை நடத்தினது, அல்லது அந்த வேளாங்கண்ணி அந்த தேவாலயத்துக்கு போய் ப்ரே பண்ணது. அப்படி அவரை பொறுத்த வரைக்கும் எல்லா மதமும் ஒன்று தான். அவர் அந்த மாதிரி ஒரு நினப்புள்ளவர். அவரை சங்கின்னு சொல்கிறாங்களேன்ற அந்த கோபம்
காரணம் வந்து இந்த பிஜேபியோ ஓரிய பிஜேபியோட இணைந்து ஏதாச்சும் செயல்படும் போது அந்த பேர் அவருக்கு இதாகுது.
உண்மைதான். இணைந்து செயல்படுறதுன்னு இல்லை, அவங்க ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடத்தி இவரை கூப்பிடும் போது அதான் அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து போறாரு இல்லையா, அப்படி போகும்போதே வந்து இவருக்கு அந்த முத்திரை தானே விழுந்துருது.
ஒரு அதை நிகழ்ச்சிக்கு போறது, அல்லாட்டி தலைவர்களை சந்திக்கிறது.
அதை வந்து அவரும் வந்து தவிர்க்க மாட்டேங்கிறாரு. ஏன்னா என் மனசுக்கு என்ன பிடிச்சதை நான் செய்கிறேன், யார் என்ன வேணால் சொல்லிட்டு போங்கன்னு அவர் நினைக்கிறாரு. அதே நேரம் வந்து மற்ற இந்த மத சார்பற்ற அந்த சக்திகள் இருக்குது, அந்த மனி மனிதர்கள் என்னென்னா rajinikanth எவ்வளோ பெரிய ஆள், எந்த அளவுக்கு வந்து அவருக்கு ஒரு முக்கியத்துவம் அந்த சமூகத்தில் இருக்குது. அவர் போய் அந்த நிகழ்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுத்து கலந்துக்கிட்டாக்கா இந்த தமிழ்நாடே போய் கலந்துக்கிட்ட மாதிரி தானே அர்த்தம். இப்போ அயோத்தி விஷயத்தில் ஏன் அவரை இவ்வளோ தூரம் எல்லாரும் கரிச்சு கொட்டுறாங்கன்னா, தமிழ்நாடே வந்து எதிர்த்து தான் நிற்கிது. ஆயிரம் பேர் கோயிலில் அங்கங்கே பிரார்த்தனை பண்ணாங்க, எல்இடி போட்டு பார்த்தாங்கன்னு இவங்கெல்லாம் சீன் போட்டால் கூட தமிழ்நாட்டில் ராமர் என்ற எடுபடாத கடவுள் தானே, அவருக்குன்னு பெரிய முக்கியத்துவம் எதுவும் கிடையாது இல்லை. அந்த ஒரு கடவுளை அந்த ஒரு கோயில் திறப்பு விழாவில் வந்து இவர் போய் கலந்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டோட முகமாக தான் அவரை பார்க்குறாங்க.
கவன கவனத்துக்கு வருது.
அந்த கோபம் இவங்க எல்லாருக்குமே இருக்குது. அது உண்மையில் அது நடுநிலை அல்லது மத சார்பற்ற அத்தனை பேர் மனசுலாம் அப்படி ஒரு நினப்பு வர்றது தவிர்க்க முடியாது.
அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டார் rajinikanth. யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த கதையை வந்து இதோட முடிச்சிருங்க அப்படின்னு சொல்றாரு. விஜய் வந்து ஒரு சக்சஸ்ஃபுல் ஹீரோவா இருக்காரு, அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டாருங்கிறாங்க.
இல்லை, அதுதான் தப்பான புரிதல். அவர் வந்து சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த மேடையிலே சொல்கிறதெல்லாம் சொல்லிட்டு போயிட்டார் அவர். இதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டது யார்? விஜய் தான். ரஜினியோட கதையை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு தன்னைத்தானே காக்கான்னு முடிவு பண்ணது யார்? விஜய் தான். இல்லைன்னா அந்த லியோ விழாவில் தேவையில்லாமல் வந்து காக்கா கழுகுன்னு சொல்லி ஒரு ஜர்க்கு விட்டு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு என்னமோ பெருசாக வந்து இவர் நக்கல் அடிச்சுட்டு தான் அவருக்கு நினப்பு. அதில் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு திரும்ப வந்து அந்த கதையை சொன்னார். இது இதே வந்து ரொம்ப அபத்தமானது. இது அவர் தன்னைத்தானே காக்கான்னு அவரே முடிவு பண்ணிட்டு அவரே ஒரு விளக்கம் சொன்னார். உண்மையில் விஜய் தான் வந்து பொன்னான ரெண்டு தருணங்களை தவற விட்டார்.
அவரே இதுக்கு ஒரு முடிவு கட்டியிருக்கலாம்.
ரெண்டு பொன்னான தருணங்கள் அது என்னன்னா, வாரிசு ஆடியோ லான்ச்சில் வந்து அவரை சூப்பர் ஸ்டார்னு ஒருத்தர் சொல்லிட்டு போயிட்டார். அவருக்கு ஆயிரத்தெட்டு பிரச்சனை, அவருக்கு வந்து வாய்ப்பே இல்லாமல் சும்மா இருந்து இப்போ தான் பெட்ரோமாக்ஸ் லைட்டு திருவிழாவுக்கு போகுதுன்ற மாதிரி அந்த படத்தில் ஒரு வாய்ப்பு அவருக்கு கிடைச்சிது. அதை வந்து இன்னும் கொஞ்சம் பிரைட் ஆக்கிக்கணுமேன்றதுக்காக வந்து அந்த மேடையில் ஒரு ஐஸ் வச்சுட்டு அவர் போயிட்டார். அவர் நியாயமாக புத்திசாலியான ஒரு நடிகன் அந்த இவர் என்ன பண்ணியிருந்தா அந்த மேடையிலே அதுக்கான விளக்கத்தை சொல்லி இனி இந்த சர்ச்சை தொடராமல் இருக்கணும்னு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருந்தா விஜய் எங்கள் பெரிய ஆளாக இருப்பார். யாருமே வந்து அவரை ட்ரோல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. அதுதான் போச்சு. அந்த லியோ ஃபங்க்ஷன் வந்துச்சு, அந்த ஃபங்க்ஷன்லையாவது ஒழுங்காக வந்து அவர் பேசி ஒழுங்காக அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லி அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி அவர் வச்சிருந்தாருன்னா அந்த இடத்துல அவர் ரஜினிக்கு இணையாக உயர்ந்திருப்பார். உண்மையாகவே ரஜினிக்கு இணையாக உயர்ந்திருப்பார். ஒரு பெரிய ஒரு பெரிய மனுஷன்ற ஒரு அந்தஸ்து கிடைச்சிருக்கா. அந்த இடத்துலையும் கூட உனக்கு வந்த வாய்ப்பை தவறு விட்டார் அவர். அங்கேயும் வந்து காக்கா கழுகுன்னு சொல்லிட்டு அப்படி சுற்றி சிரிச்சதுல ஊரே அவரை பார்த்து தான் சிரிச்சதை தவிர யாரும் ரஜினியை பார்த்து சிரிச்சிடல.
அப்புறம் இந்த அவர் கதையை இதோட விட்டுடுங்க அப்படிங்கிறாருல, இப்ப மீடியா அதை விட்டுடும்னு நினைக்கிறீங்களா?
முடியாது, அது விடாது இல்லை, மீடியாவால் விட முடியாது. ஏன்னா கண்டென்ட் பஞ்சத்தில் அடிபட்டு போய் நிற்கிறாங்களே. அவங்க எப்படா வந்து கிடைக்குன்னு பார்த்துட்டு இருந்தாங்க. திரும்ப ரஜினியே வந்து ஒரு பொன்னான வாய்ப்பு அவங்களுக்கு கொடுத்துட்டு போயிருக்காரு.
அது ஜெயிலர் வாய்ப்போடு வந்து முடிஞ்சு போச்சு, ஜெயிலர் விழாவோட முடிஞ்சு போச்சு. அல்லது அதுக்கப்புறம் வந்தது அவங்க பேசிக்கிட்டு இருந்தாங்க, அதோட வந்து விட்டுருச்சுன்னு பார்த்தா திரும்ப ரஜினியே அந்த காக்கா கழுக உயிர் பிச்சு கொடுத்து இன்னும் ஒரு மாதத்துக்கு வந்து இந்த கண்டென்ட்டை ஓட விட்டுருக்காரு.
அப்புறம் லால் சலாமோட இயக்குனராக இருக்கிற ஐஸ்வர்யாவுக்கு இன்னொரு கவலையும் இருக்குது. இது ஒரு rajini படமாக யாருமே வந்து அதை எடுத்து பேச மாட்றாங்க, அதை வந்து முன்னெடுத்து செல்ல மாட்றாங்க அப்படிங்கிற ஒரு கவலை இருக்குது.
அது நம்மளே கூட சொன்னோம். ஏன்னா ஜெயிலர் அறுபத்தொம்பது நூற்றி அறுபத்தொம்பதாவது படம்ட்டாங்க. அதுக்கு அடுத்த படம் லால் சலாம். அது கௌரவ வேடமோ பெரிய வேடமோ ஏதோ ஒரு வேடம், அது rajini நடிச்சிருக்காரு. தலைப்பே எப்படி வருது, superstar rajinikanth special appearance அப்படின்னு தான் போடுறாங்க தலைப்பே.
அவங்களே அதை எடுத்துட்டு வரல.
அப்போ அவங்களே வந்து நூற்றி எழுபதாவது படம்னு சொல்லியிருக்கணும்ல, பட் அவங்க அந்த லிஸ்ட்லேயே வந்து சேர்க்காம விட்டுட்டாங்க.
சிறப்பு தோற்றம்னாவே ஒரு இது இம்பார்ட்டன்ட் குறையுது.
இப்போ குசேலன் படத்தில் கூட சிறப்பு தோற்றுறாங்க, பட் அது என்ன rajini பட லிஸ்ட்லேருந்து விட்டால் போச்சு, அதுவும் rajini பட லிஸ்ட்டில் தானே வருது. அப்போ நியாயமாக இந்த படத்தை இவங்களே சேர்த்துருக்கணும், இவங்க சேர்க்காம விட்டது அவங்க தப்பு தானே. அதனால் வந்து அது பெருசாக பலரும் எடுத்துக்கல. அந்த ஆதங்கத்தை விழாமடையில் சொல்கிறாங்க. நிச்சயமாக வந்து படம் ரிலீஸ் ஆன பிறகு உங்கள் லிஸ்ட்டில் வந்து இந்த படம் இடம்பெறும் அப்படின்றாங்க.
அந்த நம்பிக்கை கண்டிப்பாக நிறைவேறும்.
ஆமாம்,
அப்புறம் லால் சலாம் பாடல்கள் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லு.
உண்மையிலே ஆச்சரியமாக இருக்குது புத்தன். எனக்கு என்னென்னா, நான் ரொம்ப நான் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரஹ்மானோட இசையில் உண்மையிலே ரொம்ப நல்லா இருந்தது பாட்டு, ரொம்ப ரசித்து கேட்ட பாட்டு. அதில் குறிப்பாக தேவா ஒரு பாட்டு பாடியிருக்காரு, அன்பாலனே அருளாலேன்ட்டு. யுகபாரதியோட வரிகள் வரிகளும் சரி, அந்த குரல் தேவாவோட குரல். நான் எனக்கு வந்து எம்எஸ்வி குரல்னா எனக்கு அவ்வளோ பிடிக்கும். இசையமைப்பாளர்கள் குரலில் எம்எஸ்வி, இளையராஜா, ஆர்டி பர்மன் இவங்க குரல்களுக்கு இணையான ஒரு குரலை பார்க்கவே முடியாது. யுனிக், அப்படி ஒரு தனித்துவமான குரல் அது. தேவாவுக்கு அப்படி ஒரு அமைப்பு இருக்குது. தேவாவுக்கு அந்த மாதிரி ஒரு அம்சமான ஒரு குரல். அவர் கொஞ்சம் ரிஸ்க், கொஞ்சம் சிரத்தை எடுத்து பாடினா கிட்டத்தட்ட எம்எஸ்சியை பாடுற மாதிரி உங்களுக்கு தெரியும். அப்படி ஒரு குரல் அவர் தேவாவுக்கு. இந்த பாட்டில் அன்பாளனே அருளானே அந்த பாட்டு கேளுங்க, கொஞ்சம் கண்ணை மூணு கேட்டிங்கன்னா எம்எஸ்சி பாடுற மாதிரி உங்களுக்கு இருக்கும். இசையும் சரி, அந்த வரிகளும் தேவாவோட குரலை வந்து உண்மையிலே வந்து திரும்ப திரும்ப கேட்க வைக்கிற ஒரு பாட்டாக அந்த பாட்டு இருக்குது.
ரகுமான் வந்து மீண்டும் ஒரு லைம் லைட்டில் வர்றாரு அப்படின்னு.
நிச்சயமா. அதே போல் அந்த பின்னணி இசை, அந்த ட்ரெய்லர்லேயே பின்னணி இசை ரொம்ப நல்லா இருந்தது. அதில் ரகுமான் ஒரு பாட்டு பாடியிருக்காரு, அந்த ஜலாலி ஜலாலின்னு ஒரு பாட்டு, அதுவும் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்புறம் தேர் திருவிழான்னு ஒரு பாட்டு வந்தது, அது நல்லா இருந்தது. அப்புறம் அடியேன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு, ஒரு டூயட் சாங் மாதிரி, அதுவும் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ஆல்பம் முழுக்க ஹிட் அடிக்கிற ஒரு படம்னு சொன்னால் அது லால் சலாம்னு சொல்லலாம். பாட்டு கேட்ட விதத்தில் நான் சொல்கிறேன்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம O H cinema சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.